Dinamalar Anmeegam நேயர்களுக்கு வணக்கம்.
முரளி சார், ஆத்மார்த்தமான உங்களோட கல்வி சேவை போற்றத்தக்கது. எப்போவுமே வெண்மையான கதராடையை மட்டுமே உடுத்துறீங்களே, அதுக்கு என்ன காரணம்?
கதர் உடைங்கிறது ரொம்ப சின்ன வயசுலேருந்தே நான் போட்டிருக்கேன். என்னோடய அஞ்சு வயசு ஃபோட்டோ ஒன்று இருக்குது, அந்த ஃபோட்டோ கூட கொடுக்குறேன் உங்களுக்கு. அஞ்சு வயசில் எடுத்த ஃபோட்டோ ஒரு ஃபோட்டோ இன்னும் கையில் இருக்குது. யாரோ ஒரு ரிலேஷன் அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் போய் நானுமே சின்ன குழந்தையா வந்து ஸ்டேஜில் ஏறி நிற்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் அந்த வெண்மையான கதருடையோடு தான் இருக்கேன். அந்த அஞ்சு அஞ்சு வயசு ஃபோட்டோலையுமே அப்படி தான் இருக்கேன். ஸோ அது வந்து எங்கள் அப்பா நிறைய கதர் போடுவார். அதனால் அந்த அப்பா கிட்டேருந்து வந்திருக்கிற ஒரு பழக்கமாக இருந்திருக்கலாம். ஆனால் நான் வந்து என்னுடைய பதினோரு வயசில் பாரதியார் கவிதைகளை படித்தேன்னு சொன்னேன். அதே காலகட்டத்தில் தான் கொஞ்சம் மகாத்மா காந்தியுடைய புத்தகங்களும் சில படிக்க ஆரம்பித்தேன். அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் தான் ஒரு சின்ன ஒரு பேம்ப்ளெட் மாதிரி இருக்கும் ஒரு புக்கு. அதுதான் முதல்ல படித்தேன். என்னெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கு தேவையான விஷயங்கள் செய்யணும்னு சொல்லி காந்தி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அதில் கதரும் ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாருமே ட்ரெஸ்ஸு நிறைய வாங்குகிறோம், நிறைய செலவு பண்ணுறோம் ட்ரெஸ்ஸுக்காக. நம்ம செலவு பண்ணுற அந்த பணம் வந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை நெசவாளி அவனுக்கு போய் சேருது அப்படின்னு சொன்னாக்கா கிராமப்புறத்தில் இருக்க எக்கானமி டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கதருங்கிறது நம்மளுடைய சுதந்திர போராட்டத்துக்கும் நம்மளுடைய விடுதலைக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கிறது. அப்படி தான் காந்தி அதை அடையாளப்படுத்தினார். காந்தியை வந்து கைராட்டையை சுற்றினார். கைராட்டையை சுற்றி வந்து நம்ம வந்து பீரங்கி வச்சுட்டு இருக்கிற வெள்ளைக்காரனை விரட்ட முடியுமானா விரட்ட முடிஞ்சிருக்கு. என்னன்னு சொன்னால் அது வெறும் வியாபாரத்துக்காக வந்தவங்க. ஸோ அந்த வியாபாரத்தை நம்ம கையில் எடுத்துட்டோம்னு சொன்னாக்கா நம்ம கிராமத்துலேயே அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியும். நமக்கு ஒரு துணி ஒன்றுன்னு சொன்னால் அது லண்டனில் தான் வரணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கிராமத்திலே பண்ண முடியும், நெய்ய முடியுன்ற மாதிரி ஒரு நிலைமையை மாற்றினோன்னு சொன்னால் இந்த வில்லேஜ் எக்கானமியோட டெவலப் பண்ணோம்னு சொன்னாக்கா அதுலேருந்து வந்து அவனுக்கு பிஸ்னஸ் இல்லைன்னு சொன்னால் அவன் கடையை மூட்டு போக போகிறான். அதுதான் நம்முடைய சுதந்திர போராட்டத்தினுடைய ஒரு எசன்ஸு. ஸோ அதனுடைய அடையாளமாக இருக்கின்றதால் அது ரொம்ப காந்தியினுடைய கொள்கையை பிடிச்சு போனதால் தான் இந்த கதராடை போட்டுக்கிறது. அதுவும் வெண்மையான கதராடைன்னு நீங்கள் கேட்குறீங்க. இது ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், ஏன் வெள்ளை ட்ரெஸ்ஸை எப்பவும் போட்டுக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். என்னங்க அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இல்லை அழுக்கானா தெரியுமே அப்படின்னாரு. அழுக்கு இருந்தால் தெரிய வேண்டியதானே, அழுக்கு இருந்தால் ஏன் மறைக்கணும், அழுக்கு இருந்தால் தெரிஞ்சு தான் ஆகணும், அதனால் தெரிஞ்சுட்டு போகிறது அப்படின்னு சொன்னேன். அதனால தான் நம்ம வந்து ஒளிவு மறைவு எதுவும் இல்லை, அது இல்லாததால் நம்ம வந்து அழுக்கு இருந்தால் தெரிய வேண்டியதானேன்னு சொல்லி நம்ம வெள்ளை போட்டுக்கணும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுவாமி. உங்களுக்கு பிடிச்ச கடவுள் எது சார்?
நம்ம கடவுள் அப்படின்னு எடுத்தாலே கடவுள் வந்து ஆல் பவர்ஃபுல், எல்லா இடத்துலையும் இருக்கார், நம்ம என்ன கேட்டாலும் கொடுப்பாரு, அவர் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அந்த மாதிரி தான் நம்ம எல்லாமே யோசிக்கிறோம். ஆனால் ஒரு கடவுள் வந்து தொண்டனாகவே இருந்து கடவுளானவர். அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. நீங்கள் ஹனுமார் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாக்கா அவர் நீங்கள் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து அவரே ரொம்ப ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நேரம், சீதையை காணாமல் பிரிஞ்சு போய் இருக்கிற நேரத்தை தான் அவர் ராமரை சந்திக்கிறார். அப்போது கடல் தாண்டி போய் சீதையை கண்டுபிடிச்சிட்டு வராரு. அதுக்கப்புறம் அந்த ரா ராவணனோட யுத்தம் நடக்கும்போது லக்ஷ்மணன் மூர்ச்சாகி கிடக்கிறான், அவனை எழுப்பி விடணும்னு சொன்னால் சஞ்சீவி மலையில் தான் வந்து மூலிகை இருக்குன்னு சொன்னோடனே அதுக்கு உடனே இமயமலை பறந்து போய் அந்த மலையை தூக்கின்னு வந்துடுறாரு. தூக்கின்னு வந்து அங்கே லக்ஷ்மணனை பழைக்க வைக்கிறாரு. எல்லாம் முடிஞ்சு அவங்க அயோத்தியாவுக்கு திரும்பி வராங்க அப்படின்னும் போது பரதன் அங்கே வந்து டைம் ஆயிடுச்சு, இன்னும் ராமர் வரலன்னு சொல்லி அவன் நெருப்பில் குதிச்சு சாக இருக்கான். அந்த நேரத்தில் கொஞ்சம் அவசரமாக வந்து முன் முன்கூட்டியே அங்கே போய் இல்லை இல்லை பின்னாடி வந்துட்டார், வந்துட்டு இருக்காரு, கிட்ட வந்துட்டார் ராமர் அப்படின்னு சொல்லி பரதனை அங்கே தடுத்து நிறுத்தி எல்லாம் பண்ணி கடைசியில் அந்த ராமர் பட்டாபிஷேகம் நடக்குது. அந்த ஃபோட்டோ பல பேர் வீட்டில் இருக்கும். அந்த ராமர் பட்டாபிஷேகம் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹனுமார் எங்கே இருக்கார்? அதில் ராமர் காலடியில் அமைதியாக உட்காந்துருக்காரு. ஏன்னா அந்த பட்டாபிஷேகம் நடக்குதுன்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய காரணம் ஹனுமார் தான். இவர் பண்ண பல வேலைகளால் தான் ராமருக்கு அந்த திருப்பி அயோத்தியாவுக்கு திரும்பி போய் அங்கே ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நிலைமை கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இது நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப அமைதியாக ராமருடைய காலடியில் நான் ஒரு பக்தன் சொல்லிட்டு தான் உட்காந்துருக்காருன்னு சொன்னால் தொண்டு செய்தே தெய்வமானவர் ஹனுமார் அவர்கள், Thondan சாமி அவர். அதனால் ரொம்ப எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹனுமார் தான்.
அடிக்கடி போயிட்டு வர கோயில், எப்பவுமே முணுமுணுக்கிற ஸ்லோகம்.
நான் பிறந்ததுலேருந்து இருக்கிறது இந்த மயிலாப்பூர் இந்த பகுதியில் தான் நான் இருக்கேன். அதனால் நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு நினைவு இருந்த காலத்துலேருந்து என்னுடைய தாத்தா பாட்டி கையை பிடிச்சிட்டு போனது இல்லாமல் இந்த தண்ணித்துறை மார்க்கெட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹனுமார் கோயில் ஒன்று, அந்த கோயில் தான் இன்னும் இன்னும் போயிட்டுருக்கேன். முன்னாடி தான் தாத்தா பாட்டி காலத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொன்னால் அது சனிக்கிழமையில் ஒரு அங்கம் ஹனுமார் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிறது. இப்போ வந்து நம்மளால் அவ்வளோலாம் முடியலன்றா மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது மினிமம் அந்த ஹனுமார் கோயிலுக்கு போயிடுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் லாயட்ஸ் ரோடு, லாயட்ஸ் காலனி இருக்குது. லாயட்ஸ் காலனிக்குள்ளே ஒரு அமைதியான ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோயிலுமே முடிஞ்சப்போல்லாம் அந்த அந்த கோயிலுக்கும் போவேன். இந்த கோயில்கள்லாம் வந்து விசேஷ நாட்களை தவிர மற்ற நாட்கள் எல்லாமே வந்து ஏகாந்த தரிசனம் தான். அங்கே ரொம்ப ஒன்றும் கூட்டம் நெரிசல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்காது. அதனால் அங்கே தான் நான் ரொம்ப போகிறது. இந்த sevalaya பற்றி நான் உங்களுக்கு சொன்னேன். இது முப்பத்தேழு ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பதினாறு லட்சம் பயனாளிகளை தொட்டிருக்கிறோம். ஐநூற்றி எண்பது கிராமங்களில் தென்னிந்தியா முழுக்க நடந்துகிட்ருக்கு. அப்படின்னும் போது இதெல்லாம் எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு பல பேர் ஆச்சரியமாக கேட்குறாங்க. ஸோ அந்த ஸ்லோகம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்லோகம். எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து சாத்தியமாக்கக்கூடிய கடவுள். உனக்கு சாத்தியம் இல்லைன்ற விஷயம் எதுவுமே கிடையாது. நீ வந்து ராமபக்தனாக இருக்கிறதால என்னுடைய வேலையும் நீ சாத்தியமாக்கி கொடு அப்படிங்கிற மாதிரி அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்தியம் தவ கிம்மத ராமபக்த கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ அப்படின்னு நம்ம காரியத்தை சாதிக்க நமக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியவர் ஹனுமார் தான். அதனால் அந்த ஸ்லோகம் தான் எனக்கு அடிக்கடி ஞாபகம் வரும்.
உங்க குலதெய்வம் எது? அதோட தெய்வாம்சம் பத்தி சொல்லுங்களேன்.
எங்களுடைய குலதெய்வம் திருப்பதி பெருமாள். எங்கள் ஒய்ஃப் சைடில் வந்து சுவாமிமலை.
இதில் திருப்பதி கோயிலுக்கு வந்து நான் அடிக்கடி போகிறது இல்லை. குலதெய்வமாக இருந்தாலுமே ரொம்ப ரேராக தான், அது ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அங்கே நான் போகிறேன். முக்கியமான காரணம் வந்து எனக்கு ரொம்ப கூட்டம் இல்லாத கோயில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். திருப்பதியை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள், பல பேர் பல ஊர்கள்லேருந்து உலகம் முழுக்க பல இடங்கள்லேருந்து வராங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமான கூட்டம் அங்கே இருக்குது. நிறைய நிறைய நேரம் போய் அங்கே போய் கியூவில் நின்று தான் போகணும். அவ்வளோ தூரம் போயிட்டு நம்ம கிட்ட போனோன்னா அந்த ஒரு செகண்டு பார்க்கும்போது நிச்சயமாக வந்து ஒரு பரவச நிலை கிடைக்கிது நமக்கு. அப்புறம் அதுக்குள்ளே நம்மளை தள்ளி விட்டுருவாங்க, போங்க போங்கன்னு சொல்லி. நிறைய கோயில்கள் இப்போது நம்ம ஒவ்வொருத்தர் தெருவுலையுமே தெரு முனையிலேயே வந்து பிளாட்ஃபார்ம்லேயே ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு யாரும் ஆளே கிடையாது. நம்ம அத்தனை பேருமே வந்து இந்த மாதிரி திருப்பதிக்கு போகணும், பழனிக்கு போகணும், திருச்செந்தூர் போகணும், ஸ்ரீரங்கம் போகணும் அப்படின்னு சொல்லி போய் அந்தந்த ஊர்களில் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்துடுறோம். சேர்த்து அங்கே லோக்கலில் வந்து நிறைய பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு காரணமாயிடுது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அத்தனை பேருமே வந்து நமக்கு நியரஸ்ட் டெம்பிள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மிகச்சின்ன கோயில் எது இருக்கோ அந்த கோயிலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு எடுத்தாக்கா நிச்சயமாக வந்து Anmeegam பரவுவதற்கு வழியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் நிறைய சின்ன கோயில்கள், ஆதாயம் இல்லாமல் இருக்கக்கூடிய கோயில்கள் நிறைய நான் பார்த்துருக்கேன். நிறைய சில கிராமங்கள்லாம் போகும்போது ஆக்சுவலாக அது திவ்ய தேசத்தில் ஒன்றுலாம் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு பெருமாள் கோயில்லாம் இருக்குது. அதில் வந்து ஆழ்வார்களுக்கு அப்புறம் நான் தான் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் எனக்கு. ஏன்னா நடுவில் யாரும் வந்த மாதிரியே தெரியல, அவ்வளவு காலியாக இருக்கும். அங்கே நிறைய தேவைகள் இருக்குது. ஒரு விளக்கேற்ற கூட அங்கே ஒன்றும் வழி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய அங்கே குருக்கள், பட் பட்டாச்சாரியார் இவங்களுக்கெல்லாம் வந்து வருமானமே ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுறவங்க நிறைய கோயில்கள் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நம்ம அந்த மாதிரி பார்வையை மாற்றிக்கணும். நமக்கெல்லாம் குலதெய்வம்னு இருக்கும், அங்கே போகணுன்னு இருக்கும், எல்லாமே இருக்கும். அது வந்து கொஞ்சம் ரேராக வச்சுக்கலாம். இந்த மாதிரி once in two years three years இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி நமக்கு நியர்பை கோயிலில் நிறைய நம்ம சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோம்னு சொன்னாக்கா அந்த செக்ஷன் கொஞ்சம் வளர்கிறதுக்கு வழியாக இருக்கும்.
கல்வி நிறுவனம் நடத்துறதுங்கிறது சாதாரணம் இல்லை. இதில் ஏதாவது இக்கட்டான சுச்சுவேஷன் நடந்திருக்கா?
ஆமாம், நிச்சயமாக வந்து இக்கட்டுகள் நிறைய சந்திச்சு தான் இருக்கணும். அதில் ஒன்றும் எஸ்கேப் பண்ண வழியே கிடையாது. நம்ம இந்த மாதிரி நிறைய குழந்தைகள், நிறைய முதியவர்கள், நிறைய கிராமத்து மக்கள், அங்கங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அங்கங்கே இருக்கக்கூடிய மற்ற அரசு அதிகாரிகள், இவங்க எல்லாரோடையும் டீல் பண்ணுறது அப்படிங்கிறது பல இடங்களில் பல விஷயங்களில் நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எனக்கு ஒரு நான் சின்ன ஒரு ஃபார்முலா வச்சுருக்கேங்க. நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னால், என்னுடைய ரூட்ஸ் எப்போவுமே மூணு பேர் தான்: பாரதியார், விவேகானந்தர், மகாத்மா காந்தி. ஸோ ஒரு இக்கட்டு வரும்பொழுது இவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் மனசில் ஒரு வழியை கனெக்ட் பண்ணி விட்டேன்னு சொன்னாக்கா என்ன ஆகும்னா, இதை விட பெரிய இக்கட்டெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. அவ்வளோ பெரிய மகான்களே அவர்கள் சந்திக்காத இக்கட்டே கிடையாது. அதெல்லாம் தாண்டி வந்து இன்றைக்கு மிகப்பெரிய மகான்களாக நம்ம கண் முன்னாடி நிற்கிறாங்க அப்படின்னும் போது இது நமக்கு வர்றதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன இக்கட்டுக்கள். அவர்களுடைய துணையோடு நம்ம அந்த இக்கட்டெல்லாம் தாண்டி போயிட முடியுங்கிற ஒரு மனோதைரியம் வந்துடும். எப்பவுமே நம்ம மனசில் தைரியம் இல்லை அப்படின்னா தான் நமக்கு இக்கட்டு வரும். இக்கட்டுங்கிறது வந்து ரீசன் இக்கட்டு வெளியில் கிடையாது, இக்கட்டு நம்ம மனசுக்குள்ளே இருக்குது. நமக்கு தைரியம் கம்மியாக இருக்குது. எப்போல்லாம் நமக்கு தைரியம் குறையுதோ அப்போல்லாம் இக்கட்டு வருது, அவ்வளோதான். ஸோ அதை சரி பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா இக்கட்டு தானாக காணாமல் போயிடுது. ஸோ அந்த மன தைரியத்தை வரவழைக்கிறதுக்கு நிச்சயமாக விவேகானந்தரும் காந்தியும் பாரதியாரும் அவங்க சொன்ன ஒரு ஒரு வார்த்தையுமே நமக்கு துணையாக இருக்கிறது. அதை போய் பார்த்துட்டேன்னு சொன்னாலே அந்த இக்கட்டை சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடும். அதுக்கப்புறம்
தெய்வம் மனுஷ ரூபேனன்னு சொல்லுவாங்க. அப்படி உங்க வாழ்க்கையில வந்த தெய்வம் பத்தி?
இந்த வாசகத்தில் வந்து எனக்கு ஒரு கருத்து இருக்குது. நம்ம நிறைய இடத்துல நம்ம இதை கேள்விப்படுறோம், தெய்வம் மனுஷ ரூபேணா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் கேட்ட கொஸ்டின் கூட பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, யாரோ ஒருத்தர் வந்து எனக்கு உதவி பண்ணார், உதவி பண்ண வரும்பொழுது நம்ம வந்து தெய்வத்தை அந்த உருவிலே காண்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஒன்றும் தப்பு இல்லை. நான் அதில் அதர் சைடும் நான் பார்க்குறேன். நான் தெய்வம் மனுஷ ரூபேணா அப்படின்னு சொன்னாக்கா தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தில் வரார், அவ்வளோதானே அர்த்தம். அது எந்த மாதிரி மனிதராக இருக்கலாம். அப்போது நமக்கு உதவி செய்கிறவர்கள் மட்டும்தான் வந்து அந்த மாதிரி நம்ம நினைக்க முடியுமா? இப்போ நம்மக்கிட்ட நம்ம ஏதோ தெருவில் போயிட்டுருக்கோம், ரோட்டில் யாராவது நம்மகிட்ட கையேந்துறாங்க, ஒரு பாட்டியம்மா அவங்க ரொம்ப ஏழையாக இருக்காங்க, பார்க்குறதுக்கு பார்த்தாலே தெரியுது ஏதோ அவங்க வசதி இல்லை, சரியாக சாப்பிடல, பசியில் இருக்காங்கன்னு தெரியுது, நம்மகிட்ட கையை நீட்டுறாங்க. அப்போ அந்த அம்மாவை பற்றி சொல்லுவோமா, தெய்வம் மனுஷ ரூபேணா, தெய்வம் வந்து நம்மக்கிட்ட வந்து கையேந்தது, நம்ம தெய்வத்துக்கு உதவி பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினைப்போமா? அந்த அர்த்தத்தில் அதை நம்ம பயன்படுத்துறதே கிடையாது. பயன்படுத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. தெய்வம் மனுஷ ரூபம் அப்படின்னு சொன்னால் இந்த மனுஷ ரூபமும் தெய்வம் தான். ஆனால் நமக்கு அது தோன்றது இல்லை. நமக்கு உதவி பண்ணுறவங்களை மட்டும்தான் தெய்வமாக நினைக்கிறோம். இது ரொம்ப சுயநலமான ஒரு தெய்வத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? மனுஷ நமக்கு வந்து உதவி செய்யக்கூடிய மனுஷ ரூபம் தெய்வம், நம்மகிட்ட உதவி கேட்கக்கூடிய மனுஷ ரூபம் பிச்சைக்காரன். இதுதான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து மாற்றி யோசிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து விவேகானந்தரை கொஞ்சம் ஆழமாக படிக்கணும். அவர் பண்ணியிருக்காரு அந்த வேலையை. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த ஏழைகளுடைய கண்ணீர், அனாதைகளுடைய கண்ணீர், விதவைகளுடைய கண்ணீர், இதை துடைக்காத மதம் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறாரு. யாரெல்லாம் ஏழையாக இருக்கானோ அவன் தான் உனக்கு கடவுள். அவரை கடவுளாக நினச்சி போய் நீ சர்வீஸ் பண்ணு, நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லாத. ஹெல்ப் பண்ணுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ பிறப்பதற்கு பல லட்சக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த உலகம் தோன்றிவிட்டது. அப்போ நீ இல்லாத போது அவ்வளோ நடந்திருக்கு. நீ இன்னும் கொஞ்ச நாள் மண்ணோட மண்ணாக போக போகிற, நீ இருக்கவே போகிறதில்ல. நீ இருந்தேன்றதை யாரும் ஞாபகம் வச்சுக்க போகிறதில்ல, மறைஞ்சு போயிட போகிற. அதுக்கப்புறமா லட்சக்கணக்கான ஆண்டுகள் இந்த உலகம் நடக்க போகிறது.
அப்படி இருக்கும்போது நான் உதவி செய்தேன்னு சொன்னாக்கா அது எவ்வளோ பெரிய அர்த்தமில்லாத வார்த்தை அது. நீ எப்படி உதவி செய்ய முடியும்? நீ சேவை தான் செய்ய முடியும், நீ உதவியை செய்ய முடியாது. அப்போ யாருக்கு நீ சேவை செய்கிறாயோ அவர்களை கடவுளாக நினைத்து கொண்டு சேவை செய் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு டேர்ம் காயின் பண்ணுறாரு. அந்த கடவுளுக்கு ஒரு பேர் வைக்கிறார், DaridraNarayana. தரித்திர நாராயணங்கிற வார்த்தை சுவாமி விவேகானந்தர் எடுத்து கொடுத்துருக்கிற வார்த்தை. அப்போது நம்மக்கிட்ட உதவி கேட்கிற கடவுள் அதுவுமே தெய்வம், மனுஷ ரூபேனாதான் அந்த கடவுள் வந்திருக்கிறது. நாம் அதற்கு இது நம்ம வந்து சேவை செய்வதற்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நன்றியோடு இருங்க. அந்த நன்றியோடு நீங்கள் ஒரு சேவையாக நினைத்து செய்யுங்கள். அந்த சேவை தான் அந்த தரித்திர நாராயணனுக்கு செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்ற முறையில் சுவாமி விவேகானந்தர் இந்த இந்த வாசகத்தை மாற்றி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி செய்யக்கூடிய பூஜை, அது நடக்கக்கூடிய இடம் அதுதான் வந்து கோயில் அப்படிங்கிறதால இதை வந்து சேவாலயான்ற பேர் அதுதான் வச்சுருக்கோம். சேவை நடக்கக்கூடிய இடம் ஆலயம் அப்படிங்கிற விஷயத்தில் சேவாலயான்னு வச்சு பேர் வச்சுருக்கோம் நாங்கள்.